வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாபாவுடைய இன்னைக்கு வந்து ஒரு தேர்ஸ்டே இல்லைங்களா? ஒரு டக்குன்னு வந்துட்டு ஒரு பாபாவுக்குள்ளேருந்து ஒரு வீடியோ போடலான்னு எடுத்தேன். வந்து இந்த பேஜ் தான் எனக்கு வந்து வந்திருக்கு. இது பற்றி பார்த்தீங்கன்னா பாபா பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த நீங்கள் வந்துட்டு இந்த இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வந்து கிளியராக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அவர் யார், அவர் வந்துட்டு எப்படிப்பட்டவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இந்த அத்தியாயம் 7 வந்துட்டு இருக்குது. அதை தான் இப்போ நான் வந்துட்டு சொல்கிறது சொல்ல எனக்கு வந்துட்டு அது வந்து ஒரு இது வந்து வந்திருக்கு. ஏன்னா அந்த பேஜ் தான் எனக்கு வந்து நிற்கிது. டக்குன்னு வந்து புக் எடுத்தேன், அதை தான் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா சாய்பாபா வந்துட்டு எல்லா வித யோகா பயிற்சிகளையும் அறிந்திருந்தார். யோகா பயிற்சிகளிலிருந்து எல்லாம் வந்துட்டு அவர் தெரிஞ்சு வச்சுருந்தார். சரிங்களா? அதே மாதிரி அவர் வந்துட்டு அதே மாதிரி துவத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து ஒரு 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 மெத்தட் அது. அது வந்து என்னென்னா வந்து அந்த 2.5 அடி நீளம் வந்துட்டு நீளமும் 3 அங்குல அகலமும் உள்ள ஒரு நனைக்கப்பட்ட ஒரு ஒரு லினன் துண்டுனால் வந்துட்டு வயிறு வந்துட்டு வந்து சுத்தம் செய்தல். சரிங்களா? அது பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா துவதி. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு கண்ட யோகம். கண்ட யோகம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உடம்ப அப்படியே வந்து ஒவ்வொரு பார்ட்ஸ் பார்ட்ஸாக தனித்தனியாக வந்து கழட்டி வச்சுட்டு திரும்பவும் சேர்க்கிறது. சரிங்களா? அதுவும் வந்துட்டு அவருக்கு வந்து தெரிஞ்சிருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சமாதி உள்ளிட்ட ஆறு முறைகளிலும் வந்துட்டு அவர் வந்து கை தேர்ந்தவராக இருந்தார். சரிங்களா? அதே மாதிரி சமாதிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? மூச்சை வந்துட்டு உள்ளுக்கு வந்து அடக்கி நம்ம வந்துட்டு ஆனால் உயிர் வந்துட்டு இருக்கும். சரிங்களா? அதை வந்து சமாதி. இந்த மாதிரி அந்த ஒரு 6 முறைகளில் அவர் வந்து கை தேர்ந்தவராக வந்துட்டு இருந்தார் அவர். சரிங்களா? அவரை வந்துட்டு ஒரு ஹிந்து அப்படின்ட்டு நம்ம வந்து நீங்கள் வந்து நினைக்கிறீங்க அப்படின்னா அவர் வந்துட்டு இல்லை வந்து நான் வந்து ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அவருடைய தோற்றம் வந்து இருந்துச்சு. அப்போது ஹிந்துவா இல்லை முஸ்லீமா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இந்த புக்கில் வந்து படித்தது வந்துட்டு என்னென்னா இந்த மாதிரியான ஒரு ஹிந்துவா முஸ்லீமா அந்த மாதிரி வந்துட்டு வந்து ஒரு ஒரு அங்கே வந்து பார்க்குறவங்க ஒரு மனதில் ஏன்னா அவர்கிட்ட யாரும் அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. என்ன அவங்க மனசுன்னு அவருக்கு நினைக்கிறது அவருக்கு தெரியும். அப்போ அவர் வந்து ரொம்ப கோவப்பட்டார். ரொம்ப கோவப்பட்டு ஒரு ட்ரெஸ் எல்லாம் வந்து கழட்டிட்டு நான் வந்துட்டு இந்துவா முஸ்லீமான்னு பார்த்து பார்த்து சொல்லுங்கள் அப்படின்ட்டு சொன்னார். அப்படின்ட்டு ரொம்ப கோவப்பட்டார். அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா, ஹிந்துவாக இருந்தானே முஸ்லீமாக இருந்தானே அவர் எல்லா ஆத்மா ஜீவன்களையும் பார்த்தது பார்த்தா அந்த ஒரு ஆத்மா தான் நம்ம பார்க்கணும். ஒரு நாயையும் அந்த நாய் சாப்பிட்ட சாப்பாடையும் எடுத்து சாப்பிடுவார். சரிங்களா? பூனையும் அவர் வந்து ஒரு பூனையுடைய ரூபத்தில் தான் அவர் வந்து வருவார் சொல்லுவாங்க வீட்டுக்கு. சரிங்களா? அப்போ எல்லா ஜீவராசிகளிலையும் அவர் வந்துட்டு அந்த ஒரு ஆன்மாவை தான் பார்த்தாரு. சரிங்களா? நம்மளும் வந்துட்டு அதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர ஜாதி மத ஒரு ஒரு ஜாதி வந்து ஒரு மதம் அந்த ஒரு இனம் அதெல்லாம் வந்து தேவையில்லாதது அப்படிங்கிறது அவருக்கு அவருடைய வந்துட்டு ஒரு நோக்கமாக வந்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் அது அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒரு ஒரு ஒற்றுமை இருக்கும் இல்லையா மக்கள்கிட்ட. அதாவது அந்த இந்து முஸ்லீம்னுடைய ஒற்றுமைக்காக தான் அவருடைய பிறவியின் நோக்கமே வந்துட்டு அது அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா இப்போ ஹிந்துக்களின் விழாவான ராமநவமி, அந்த அந்த நவமிங்க அப்படிங்கிற பண்டிகை வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஒரு ஒரு விசேஷமாக அவர் வந்து கொண்டாடினார். அதே மாதிரி முகமதியர் வந்து கொண்டாடக்கூடிய சந்தனக்கூடு அப்படிங்கிற வந்து ஒரு ஃபங்க்ஷனையும் அவர் வந்துட்டு செய்தார். சரியா? அது வந்து எல்லா அந்த இந்துக்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாரு, முஸ்லீம்ஸ்க்கும் அவருக்கு வந்து வந்து முக்கியத்துவம் வந்து கொடுத்தாரு. சரி, அதே மாதிரி ஜீசஸாகவும் அவர் வந்துட்டு மாறி வந்து காமிச்சிருக்காரு. சரிங்களா? சரிங்களா? அவருடைய பக்தர்களுக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஹிந்து மத வழக்கப்படி வந்துட்டு காது வந்துட்டு வந்து அவருக்கு வந்து குத்திருந்தாங்க. சரிங்களா? அப்போ நீங்கள் அவர் வந்துட்டு நம்ம வந்து ஒரு ஹிந்து அப்படின்ட்டு சொன்னோம் அப்படின்னா அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம் அப்படின்னா, ஆனால் அவரை வந்துட்டு சுன்னத்தை வந்துட்டு சுன்னத் கல்யாணம் வந்து செய்யுங்க, செஞ்சுக்கோங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். புரியுதுங்களா? அப்போ பாபாவுக்கிட்ட வந்து ஒரு நெருங்கி பழகக்கூடிய அந்த நானா சாஹேப் சந்தோர்கர் அவர் வந்துட்டு அவருடைய கருத்துப்படி பார்த்தீங்கன்னா பாபாக்கே வந்துட்டு அந்த சுன்னத்தை வந்துட்டு செய்யப்படலை. ஆனால் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் இதில் இருக்கக்கூடிய அந்த சுன்னத்து அப்படிங்கிற ஒரு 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 பழக்கத்தை அவர் வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு சொன்னார் இல்லையா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்துக்களுடைய அந்த ஒரு வழக்கமான காது வந்துட்டு அவர் வந்து குத்திருந்தார். அப்போது அவர் பிறப்பினால் பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு ஒரு பிராமணர்.
ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிபி தேவ் அப்படின்ட்டு ஒருத்தர் வந்துட்டு பாபா வந்து ஹிந்து கி யமன் அப்படிங்கிற வந்து ஒரு கட்டுரை வந்துட்டு ஒன்று வந்துட்டு சாய் லீலா சஞ்சிகையில் வந்து போட்டிருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாபா வந்துட்டு நீங்கள் ஹிந்து அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அவர் வந்து மசூதியில் தான் அவர் வந்து வாழ்ந்திருக்காரு இல்லையா? அதை இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஒரு முகமதியர் அப்படின்ட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா துணி அப்படிங்கிற ஒரு அகண்ட நெருப்பை அவர் வந்து எப்போவும் அவருடைய மசூதியில் வந்து வச்சுருந்தார். அதே மாதிரி அவர் வந்து விளக்கேற்றுவார். விளக்கேற்றினா அந்த ஒரு அகல விளக்கு வந்துட்டு ஏற்றிட்டே இருப்பார் இல்லையா? அப்போது பாபா வந்துட்டு முகமதிய மதத்துக்கு வந்துட்டு வந்து ஒரு விரோதமான பழக்கம்தான் இந்த பழக்கம், இந்த இந்த விளக்கேற்றுறது, அதே மாதிரி இந்த விறகு வந்துட்டு எரிக்கிறது இல்லைங்களா? இந்த மாதிரி பழக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முஸ்லீம்ஸ் வந்துட்டு செய்ய மாட்டாங்க, அது மசூதியில் செய்ய மாட்டாங்க இல்லையா? ஆனால் அவர் வந்து மசூதியில் வந்துட்டு இதெல்லாம் செய்தார். இல்லை அப்போது பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து அவர் அந்த அந்த திரிகையில் வந்துட்டு இந்த அரைக்கிறது, அப்புறம் சங்கு ஊதுவது, மணி அடிப்பது, அப்புறம் அந்த பஜனை செய்வது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவருடைய பாதத்தை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீரால் வந்துட்டு கழுவுவாங்க சில பக்தர்கள் சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு பக்தர்கள் வந்துட்டு எந்த மாதிரி அவரை வந்துட்டு ஆராதனை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாமே அவர் வந்துட்டு வந்து சரி சரின்ட்டு சொன்னார். ஏன்னா அவருக்கு வந்து அவர் வந்து அவருடைய பக்தர்களுக்கு அவர் வந்து அவர் அவ்வளோ வந்துட்டு ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுத்து அவர் வந்து செயல்பட்டார் சரிங்களா? அவர் வந்து முஸ்லீமா இல்லை ஹிந்துவா அப்படிங்கிறதுலாம் நமக்கு தேவை, உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். என்னுடைய கருத்துக்களை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறார் அவர் சரிங்களா? நான் யாராக இருந்தாலும் வந்துட்டு உங்களுக்கு என்ன வந்துச்சு அந்த மாதிரி அவர் வந்து ஃபீல் பண்ணுறாரு. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு வந்து ஒரு ஒரு இந்த மனித எண்ணங்களால் அவர் வந்துட்டு ஒரு ஒரு கஷ்டப்பட்டிருக்காரு இல்லைங்களா? இந்த ஏன்னா ஒரு ஜாதி வந்து ஒரு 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 இதுவாக தான் நம்ம வந்து எல்லாருமே வந்துட்டு மக்கள் வந்துட்டு செயல்படுறாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்துட்டு இருக்கிறது பாபாவுடைய டெவோட்டிஸ் வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு முக்கியம் வந்து அவசியம் இல்லைன்னு சொல்கிறார் அவர் சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்துட்டு முகமதிய அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவர் வந்து பிராமண சோஷர்களுக்கும் அக்னிஹோத்ரிகளுக்கும் தங்கள் வைதிக சம்பிரதாயத்தை விட்டுவிட்டு அவர் பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து பணிந்தனர் சரிங்களா? ஏன் இப்போ பெரிய பெரிய வந்து கோயிலில் பூஜை பண்ணுறவங்கெல்லாம் அவர் காலில் விழுந்து வந்து அவர் காலில் வந்துட்டு விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அவர் யாரையும் வந்துட்டு என் காலை வந்துட்டு நீங்கள் விடுங்கன்ட்டு அவர் சொன்னதே கிடையாது சரிங்களா? ஆனால் அந்த மாதிரி விழுறவங்கள அவங்க தடுக்கவும் இல்லை. ஏன் அவர் தடுக்கலைன்னா, அதனால் வந்து அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்லையா? தன்னுடைய பக்தர்களுடைய நோக்கம்தான் அவருக்கு வந்து முக்கியம். அவர் சொல்லி தெரியுங்களா, என்னுடைய பக்தர்களுடைய மனத்தில் உள்ள ஒரு ஒரு புழுவாக நான் வந்துட்டு இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. சரி, அப்போ இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு தாழ்மையான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நமக்கு வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு ஒரு ஒரு சப்போர்ட்டாக வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு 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 கடவுளை வந்து நம்ம வந்துட்டு பார்க்குறது நம்ம வந்து நான் வந்து கேள்விப்பட்டதில்லை இது வரைக்கும். சரி, சரிங்களா? நீங்கள் அதை கேள்விப்பட்டிருக்கீங்கன்னா வந்து வாட்ஸ்அப்பில் வந்துட்டு இதில் கமெண்ட்ஸ் வந்து போடுங்க, ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரது தேசம், அவருடைய தேசம் அதெல்லாம் நம்ம வந்து இப்போ நம்ம வந்து இந்த விசாரித்து பார்க்கும் பொழுது என்ன, நீ இப்போது நீங்கள் வந்து எங்கேருந்து இவங்க வந்தாங்க, இவங்களுடைய பூர்வீகம் என்ன, நம்ம எல்லாம் சில பேர் வந்துட்டு கேட்பாங்க இல்லையா? என்ன நம்மெல்லாம் வந்து அவருடைய ஹிஸ்ட்ரி, இந்த ஜாகிரஃபி, இந்த கெமிஸ்ட்ரியெலாம் சொல்கிறாங்க இல்லையா? இதை பற்றிலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி வந்து ஒரு தாட்டோட அங்கே போனவங்க எல்லாமே அவருடைய அந்த ஒரு ஒரு தரிசனத்தினால கவரப்பட்டு திகைத்து வாயடித்து ஊமையானார்கள். சரிங்களா? எனவே அவர் ஒரு முகமதியரா ஹிந்துவா அப்படின்ட்டு யாராலையுமே வந்துட்டு சொல்ல முடியல. இது இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு வந்து ஒரு ஒரு இது ஒரு எந்த ஒரு வந்துட்டு ஒரு அதிசயமே இல்லை. நம்ம வந்து அந்த அகங்காரத்தையும் அந்த உடல் உணவையும் ஒழிப்பது, நம்ம வந்து ஒழிப்பதன் மூலமாக பரமாத்மாவிடம் தன்னை முழுவதும் அர்ப்பணித்து சரணாகதி அடைந்து அவருடன் ஒன்றி நம்ம வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு ஜாதி தேசம் அப்படிங்கிற கேள்விகள் குறித்து அவங்க வந்து கவலைப்படணும் அவசியம் இல்லை. சரிங்களா? அப்போது அவர் வந்து இதை எதிர்பார்க்கறது என்ன, இந்த ஜாதி மதம் அந்த அந்த மாதிரி அந்த ஒரு இதெல்லாம் வந்து விட்டுட்டு என்ன, தன்னுடைய அகங்காரத்தையும் விட்டுட்டு, சரியா, அகங்காரத்தை விட்டுட்டு இந்த உடல் உணவையும் வந்து விட்டுட்டு பரமாத்மா கூட நம்ம வந்து முழுசாக நம்ம வந்துட்டு அர்ப்பணித்து சரணாகதி அடைந்து அவர் கூட வந்துட்டு வந்து ஒன்றி இருப்பது தான் என்ன, ஒன்றி இருப்பது தான் அவருக்கு தேவை. சரிங்களா? அவங்க அவங்க வந்து எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என்ன அவங்களுக்கு பாபாவுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும்.
சரிங்களா? இங்கே பாருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பக்ரிகளுடன் அவர் வந்து மாமிசமும் சாப்பிட்டார். மீனும் அவர் உண்டார். நாய்கள் அவைகளின் வாயால் அவ்வுணவை தீண்டிய பொழுதும் அவர் ஒரு முகம் வந்து சுளிக்கல அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ எல்லா ஜீவன்களையும் அவர் வந்துட்டு சமமாக தான் பார்த்தாரு இல்லையா? நன்றி.